கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் குறிப்பிட்ட சமூக மக்களை இழிவாக பாடல் பாடி வீடியோ வெளியிட்டதாக கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் நீதிபதியால் கண்டிக்கப்பட்டு ஜாமீனிலும் விடுவிக்கப்பட்டார். இந்த சூழலில் தற்போது அக்கட்சியின் தலைவரான seeman பொது மேடையில் ஆபாச வார்த்தைகளில் பேசி மேலும் சர்ச்சையில் சிக்கிவிட்டார். சென்னையில் நேற்றைய முன்தினம் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தனது எல்லையை மீறி அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman ஆபாச வார்த்தைகளை பேசியிருக்கிறாராம். வார்த்தைக்கு வார்த்தை ஆபாச வார்த்தை பேசியதோடு காளியம்மாள் விவகாரத்தை பற்றியும் பேசியுள்ளார். மேலும் காவல்துறையினரை பற்றியும் அவதூறாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பேசியிருக்கிறாராம். மேலும் அது மட்டுமல்லாமல் பொது மேடையில் தொண்டர்கள் மத்தியில் அவ்வளவு ஆபாச வார்த்தைகளை பேசிய சீமானுக்கு கண்டனங்களும் குவிந்து வரும் நிலையில் தற்போது திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் சீமானுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இது குறித்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: நான் ஏற்கனவே எனது வழக்கறிஞர் மூலம் சீமானுக்கு எதிராக கிரிமினல் அவதூறு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன். மேலும் ஜனநாயகம், நீதிமன்றம் மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சுகளை தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளது தற்போது வைரலாகி வருகிறது. இந்த சம்பவத்தால் தற்போதோ தமிழக மக்கள் அனைவருமே நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான seeman மீதும் கண்டன வெறுப்புத்துடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் seeman மீது பலதரப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் புகார்கள் எழுந்த வண்ணமாக இருக்கிறதாம். அதனைத் தொடர்ந்து அந்த புகார்களின் அடிப்படையில் சீமானை முக்கிய நிர்வாகியாக இருக்கும் சாட்டை துரைமுருகனையும் கண்டிப்பான முறையில் அதிரடியாக கைது செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் காவல்துறை வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.